கொரோனா வைரஸுக்கு அடுத்ததா ஒரு புதிய ஆபத்தான வைரஸ் இப்ப பரவி வருது. இந்த வைரஸ் எங்களுடைய மூளையை உண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆபத்தான வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமீபா வைரஸ் இது வந்து சுத்தப்படுத்தப்படாத நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம் இந்த மாதிரியான பகுதிகளில் இருந்து இது எங்களுடைய மூக்கு துவாரத்தினூடாக மூளைக்கு சென்று மூளையை உண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துல அதிகளவான உயிரிழப்புகள் நேர்ந்திருக்குது. இந்த நவம்பர் மாதத்துல ஐயப்ப பக்தர்கள் இப்ப பொதுவா எல்லா இடங்கள்லயும் இருந்து இந்தியாவுக்கு, குறிப்பா சொல்ல போனா கேரளாவுல கேரளாவுல இந்த அமீபா வைரஸினுடைய பாதிப்பு அதிகளவா பரவி வர்றதா சொல்றாங்க. எனவே இலங்கையிலிருந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இந்த விஷயத்துல மிகுந்த அவதானத்தோடு இருக்கணும். எனவே பம்பையில வந்து நீராடும் பொழுது மூக்கு துவாரத்தினூடாக அங்க இருக்கக்கூடிய நீர் செல்லாம பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. கொரோனா வந்த நேரத்துல கூட நாங்க எல்லாருமே வந்து அதை பெரிதளவுல இலங்கையில இருக்கக்கூடியவர்கள் கவனிக்கல. ஆனா கொரோனாவினுடைய தாக்கம் வந்து இலங்கையில பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திச்சு. எனவே இந்த அமீபா தொற்று இப்ப ஐயப்ப பக்தர்கள் அங்க போகும்போது அங்க இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால இங்கிருந்து போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் மிகுந்த அவதானத்தோட பம்பையில நீராடும் பொழுது உங்களுடைய மூக்கு துவாரத்தினூடாக இந்த வைரஸ் பரவாத அளவுக்கு கவனித்துக் கொள்றது சிறப்பு அப்படின்னு சொல்லிதான் இந்திய சுகாதாரத்துறையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வைரஸினுடைய தாக்கம் ஒருவருக்கு இருந்தா அவருக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொன்னா வாந்தி, குமட்டல், பசியின்மை, காய்ச்சல், இந்த நிலைமை வந்து கொஞ்சம் தீவிரமடைந்தால் அவர்களுக்கு மாறுபட்ட மனநிலையோடு கோமாவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதா சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.